வணக்கம், நான் the Rachel Deepika, third BCom. இன்றைய செய்தி: மாணவர்கள் தற்கொலையை தடுக்க வழிகாட்டு நெறிமுறைகள். மத்திய பள்ளி கல்வித்துறை வெளியீடு. புதுடெல்லி, ஆகஸ்ட் நாலு. மாணவர்களின் தற்கொலை தடுக்க பள்ளிகள் பின்பற்ற வேண்டிய முக்கிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. நாட்டில் அண்மை காலமாக பள்ளி மாணவர்களின் தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. நுழைவுத் தேர்வுகளுக்கான பயிற்சி நிறுவனங்களுக்கு புகழ்பெற்ற ராஜஸ்தான் கோட்டா மாவட்டத்தில் ஏராளமான மாணவர்கள் கடந்த சில நாட்களில் தற்கொலை காரணமாக உயிரிழந்தனர். இதை கருத்தில் கொண்டு நாட்டின் வருங்கால சக்திகளான பள்ளி மாணவர்களின் தற்கொலை தடுக்க பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய பல் பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அந்த வழிகாட்டு நெறிமுறைகளில் குறிப்பிட்டுள்ளதாவது: தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு உயிர் பிழைக்கும் மாணவர்களுக்கு சிக்கல் தொடர்பான புரிதலை மேம்படுத்த வேண்டிய ஆதரவை பள்ளிகள் வழங்க வேண்டும். மற்ற மாணவர்களோடு ஒப்பிடுவது, கல்வித்திறனை மட்டும் அடிப்படையாக கொண்டு மாணவர்களின் வெற்றியை தீர்மானிப்பது போன்ற மாணவர்களின் மனநிலைக்கு தீங்கிழைக்கும் செயல்களில் பள்ளி ஈடுபடக்கூடாது. காலியான வகுப்பறைகளை பூட்டி வைத்தல், பள்ளி வளாகத்தில் இருள் நிறைந்த பகுதிகளில் போதிய வெளிச்சம் ஏற்படுத்த விளக்குகளை அமைத்தல், பள்ளி தோட்டங்களில் நன்கு பராமரித்தல் உள்ளவற்றில் பள்ளிகள் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி ஆரோக்கிய குழு. முதல்வர் தலைமையில் பள்ளியில் ஆரோக்கிய குழு அமைக்கப்பட வேண்டும். நெருக்கடியான சூழல்களில் கையாள்வதில் அனுபவம் வாய்ந்தவர்கள் இந்த குழுவில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும். மனநலம் தொடர்பான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை ஆரோக்கிய குழு ஒருங்கிணைக்க வேண்டும். ஆரோக்கிய குழுவின் செயல்திறன் குறித்து ஆண்டுதோறும் ஆய்வு மேற்கொள்வது அவசியம். மாற்றங்கள் தரும் வழி. மாணவர்கள் தங்களின் பள்ளி வாழ்க்கையில் கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் பல மாற்றங்களை சந்திக்கின்றார்கள். ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறும், பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு மாறுதல், பெற்றோர், உடன்பிறந்தவர்கள், நண்பர்கள் மற்றும் அன்பானவர்களை இழப்பது போன்றவை அதில் சில உதாரணங்கள். மேலும் மாணவர்கள் அடுத்தடுத்த வளர்ச்சி நிலைகளுக்கு முன்னேற்றும் போது மாற்றங்களை சந்திக்கின்றனர். உடல் தோற்றத்தில் மாற்றங்கள், சக நண்பர்களின் அழுத்தம், தொழில், கல்வி தொடர்பான முடிவெடுப்பதில் எழும் அழுத்தம் உள்ளிட்டவை மாணவர்களின் கவலைகளுக்கு வழிவகுக்கின்றன. இந்த சவால்களுக்கு மத்தியில் ஒரு உணர்ச்சியற்ற தன்மை மாணவர்களிடையே நீடித்து அவர்கள் தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகின்றனர். விழிப்புணர்வுடன் பாதுகாப்பு தேவை. மாணவர்களின் அறிவு புரிதலை மேம்படுத்தல், ஆதரவை ஊக்குவிப்பதல், ஓய்வெடுப்பதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் ஏற்றவாறு அவர்களின் நடவடிக்கைகளை ஒழுங்கமைத்தல், பள்ளி செயல்பாட்டில் மனநலத்தை பாதுகாத்தல் உள்ளிட்ட பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதே வேளையில் ரயில் பாதை, ஆற்றங்கரைகள், பாலங்கள், பாறைகள், மருந்து கடைகள் போன்ற தற்கொலைக்கு காரணமான இடங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பள்ளிகளுக்கு அப்பாலும் பாதுகாப்பான சூழலை மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என வழிகாட்டு நெறிமுறைகளை குறிப்பிட்டுள்ளது. நன்றி.